இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு இப்பொழுதே பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையிலே கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவர் பிரச்சாரத்திற்கு இடையே ஒவ்வொரு பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கும் இடையேயும் ஆம்புலன்ஸானது தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் ஆம்புலன்ஸில் மக்களே இல்லாமல், பேஷண்ட்டே இல்லாமல் எதற்காக ஆம்புலன்ஸை இந்த வழியாக ஓட்டி கொண்டு செல்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த சந்தேகமானது அனைவருக்குமே ஏற்படக்கூடிய சந்தேகம்தான். ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திற்கு இடையேயும் ஆம்புலன்ஸானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு கூட்டத்திற்கு முன்பாக அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதாவது வேண்டுமென்று திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் இந்த வழியாக அனுப்புகிறார்கள், அதில் பேஷண்ட்டே இல்லாமல் எதற்காக இந்த வழியாக வருகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அடுத்த பொதுக்கூட்டத்திற்கு இடையே ஆம்புலன்ஸானது பேஷண்ட்டே இல்லாமல் வெறுவண்டியாக ஓட்டி கொண்டு வந்தால் அந்த ஓட்டி கொண்டு வருகின்ற டிரைவர் பேஷண்ட்டாக மாற்றப்பட்டு ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்படுவார் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர் விடுத்திருந்த எச்சரிக்கையை மீறி அதிலே ஆம்புலன்ஸ் மீண்டும் வந்தது. அப்பொழுது கட்சி தொண்டர்கள் அதிலே பேஷண்ட் இருக்கிறார்களா என்று சோதித்து பார்த்தார்கள். அப்பொழுது பேஷண்ட் இல்லாமல் வெறுவண்டியாக ஓட்டி கொண்டு வந்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் டிரைவரிடம் எதற்காக இந்த வழியாக ஆம்புலன்ஸை ஓட்டி கொண்டு வருகிறீர்கள், பேஷண்ட்டை இல்லாமல் என்று சரமாரியாக கேள்வி கேட்ட பின்பு எடப்பாடியார் அவர்கள் சொன்னதைப் போலவே ஆம்புலன்ஸ் டிரைவரை பேஷண்ட்டாக மாற்றி ஆஸ்பத்திரியிலே அட்மிட் செய்ய வைத்திருக்கிறார்கள் அவரது தொண்டர்கள். admk தொண்டர்கள் அவர்களுடைய பொதுச் செயலாளர் என்ன செய்தாரோ அதை இன்று நடத்தி காட்டியிருக்கிறார்கள்.